வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
கரூர் விவகாரம் தொடர்பாக விஜயிடம் சிபிஐ கேட்டதாக கூறப்படும் கேள்விகள் வெளியாகியுள்ளன. கூட்ட நெரிசல் தெரிந்தும் விழா நடத்தியது ஏன்? அழைப்பில்லாதவர்கள் எப்படி வந்தார்கள்? கூட்டத்தை கட்டுப்படுத்தாதது ஏன்? சிசிடிவி காட்சிகளை ஏன் பார்க்கவில்லை என்பன உள்ளிட்ட அடுக்கடுக்கான கேள்விகள் முன்வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக அதிகாரத்தை ஒரே இடத்தில் குவிக்க விரும்புகிறது, ஆனால் காங்கிரஸ் அதனை பரவலாக்க விரும்புகிறது என அக்கட்சியின் எம்பி ராகுல் தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் மேலிட தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் முக்கிய ஆலோசனையை நேற்று நடத்தினார். மகாராஷ்டிராவில் வரும் 28ஆம் தேதி நடக்கவிருக்கும் சர்வதேச திரைப்பட விழாவில் இசையமைப்பாளர் இளையராஜாவிற்கு பத்மபாணி விருது வழங்கி கௌரவிக்கப்படவுள்ளது. பாஜகவின் புதிய தேசிய தலைவராக நிதின் நபின் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி 12வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். தங்கம் கடத்தல் வழக்கில் கைதாகியுள்ள கன்னட நடிகை ரன்யா ராவின் வளர்ப்பு தந்தையும் போலீஸ் டிஜிபியுமான ராமச்சந்திர ராவ் போலீஸ் சீருடையில் பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ளும் வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் மீண்டும் மேடை போட்டு மக்களை ஏமாற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் கிளம்பிவிட்டார் என்று தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் அரசு பேருந்தின் பின்பக்க டயர்கள் வெடித்து சக்கரங்கள் கழன்றோடியதால் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 15 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 2025-26 நிதியாண்டில் 6.6% இருக்கும் என கணிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அது 7.3% உயரும் என சர்வதேச நாணய நிதியம் IMF தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.